Hi my dear families.
Hi my dear family.
Myself Poojitha and a very happy evening to all my dear families.
Myself Litisha and very happy evening on all my dear families.
Hi my dear Atta, uncle, brothers and sisters.
Hi Atta, uncle, brothers and sisters.
அனைவருக்கும் முன்கூட்டியே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் முன்கூட்டியே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னும் சில மணி நேரத்தில் நாம் புதிய வருடத்துக்குள் நுழைய போகிறோம். இந்த வருடம் நமக்கு நிறைய நினைவுகள், நல்ல நினைவுகள், நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்தது. வர வருடம் நமக்கு நல்ல ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம் தர வேண்டும் என்று நான் மனமாற ஆசைப்படுகிறேன். நல்ல நல்ல நாள், நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் மனமாற வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் நீங்களும் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி மீண்டும் மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் முன்கூட்டிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. கவனமாக இருங்க.
அனைவருக்கும் முன்கூட்டி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அமுதி கூட்டி அமுதியா இருங்க. வணக்கம்.